தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அண்ணா பல்கலைக்கழக கல்லூரிகள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் இன்ஜினியரிங் கல்லூரிகளில் உள்ள பி.இ, பி.டெக் படிப்புகளுக்கான அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் ஆன்லைன் கவுன்சிலிங் வாயிலாக நிரப்பப்படுகின்றன. இந்த கவுன்சிலிங்கை டி.என்.இ.ஏ. என்ற இணையதளத்தின் வாயிலாக தமிழக அரசின் தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் நடத்துகிறது. பி.இ, பி.டெக் படிப்பில் சேர விண்ணப்பித்துள்ள மாணவர்களுக்கு கவுன்சிலிங் குறித்து வழிகாட்டும் வகையில் தினமலர் நாளிதழ், சென்னை இன்ஸ்டிடியூட் ஆப் டெக்னாலஜி கல்வி நிறுவனத்துடன் இணைந்து நடத்தும் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வழிகாட்டி நிகழ்ச்சி சென்னை தி.நகர் வாணி மகாலில் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் எந்த கட் ஆஃப் மதிப்பெண்ணுக்கு எந்த கல்லூரியில் இடம் கிடைக்கும், நவீன தொழில்நுட்ப படிப்புகளில் உள்ள வாய்ப்புகள் என்னென்ன, கோர் இன்ஜினியரிங் துறைகளின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என விளக்கப்பட்டது.
ஸோ மாணவர்களுக்கு வந்து ஸ்கில்ஸ் மட்டும் பத்தாது. ஸ்கில்ஸை வச்சு மட்டும் வேலை வாய்ப்புகள் இன்னுமே வாங்க முடியாது. அந்த காலகட்டம் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாக போயிடுச்சு. ஸோ அதனால வந்து என்ஜினியர் வந்து ஒரு இண்டஸ்ட்ரீஸில் ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த ப்ராப்ளத்தை புரிஞ்சுக்கிடணும். அதுக்கு வந்து சொல்யூஷன் டெவலப் பண்ணணும். அதுக்கு design thinking very important. Design thinking இருந்ததுன்னா then they have to do a project. So அந்த ப்ராஜெக்ட் வந்து தேர்ட் செமஸ்டர்லேருந்து ஒவ்வொரு செமஸ்டர்லையும் ஒரு ப்ராஜெக்ட், 6 சப்ஜெக்ட் படிக்கிறீங்கன்னா அதை அப்ளை பண்ணி நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி ஆகணும். அதாவது தேர்ட் செமஸ்டர்லேருந்து ப்ராஜெக்ட்டும் மேண்டேட்ரியாக வந்துருச்சு. ஸோ ஃபோர்த்து இது என்ன? Skills, certification, project. Fourth important பார்த்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப். நீங்கள் ப்ராஜெக்ட்ஸ் சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது, ஸ்கில்ஸ் இருக்குது, ப்ராஜெக்ட் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா உங்கள் ரெஸ்யூமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கம்பல்சரியாக கிடைக்கும்.
சிறப்பு இட ஒதுக்கீட்டுக்கான கலந்தாய்வு நடைமுறைகள் என்னென்ன என்பது குறித்து கல்வி ஆலோசகர் அஸ்வின் ஆலோசனைகள் வழங்கினார். மேலும் ஆன்லைன் கவுன்சிலிங் அணுகுமுறைகள், கவுன்சிலிங்கின் போது மாணவர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள், கல்லூரி மற்றும் பாடப்பிரிவை தேர்வு செய்யும் விதம், வேலைவாய்ப்பு மிகுந்த படிப்புகள் என்னென்ன என்பது குறித்தும் விளக்கினார். அதேபோல ஆன்லைன் கவுன்சிலிங் நுணுக்கங்கள், சரியாக சாய்ஸ் ஃபில்லிங் பதிவிடுவதற்கான வழிமுறைகள், புரொஃபஷனல் அலாட்மெண்ட் பெறுதல் குறித்தும் விளக்கமளித்தார்.
Do well, work hard. எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வெளுத்ததெல்லாம் பால் நினச்சிடாதீங்க. இப்போவும் சொல்கிறேன், நீங்கள்லாம் பிராண்டட் டாப் மோஸ்ட் காலேஜ் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய கல்லூரியில் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டை போய் சும்மா பாருங்க.
சார் சொன்னாங்க, second top most private engineering college in Tamil Nadu எங்கள் சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி தான் என்று. உண்மைதான். ஆனால் ஃபஸ்ட்டு எந்த கல்லூரிகள் இருக்கிறதோ அதுக்கு மேலே இருக்கக்கூடிய கல்லூரிகளில் போய் சும்மா மெக்கானிக்கல் லேபை போய் பாருங்கள், அப்படியே சும்மா போய் பார்த்துட்டு வாங்க. எப்படி ரயிலுக்கு ரயில் மிஷின் ரயில், அதாவது சோலார் மூலமாக எப்படி ரயிலை ஓட்டுறதுன்னு சிலபஸ் வந்துருச்சுங்க. சோலார் மூலமாக ரயில் ஓட்டுற சிலபஸ் வந்துருச்சு. இன்னும் அந்த காலேஜில் சிலபஸ் எப்படி இருக்குதுன்னா, எப்படி ரயிலுக்கு கரியல்லி ரயில் இன்ஜினுக்கு கரியல்லி போகிறதுன்னு சிலபஸ் வச்சுருக்கிறான்.
கவுன்சிலிங் முறையில் இந்த ஆண்டு செய்யப்பட்டுள்ள மாற்றங்கள் குறித்து தமிழக இன்ஜினியரிங் சேர்க்கை பிரிவு செயலர் புருஷோத்தமன் விவரித்தார். காலையில் தி.நகரில் நடந்த இதே நிகழ்ச்சி மதியம் குன்றத்தூரில் உள்ள சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்வி நிறுவன வளாகத்திலும் நடைபெற்றது.
எனக்கு இசிஇ டிபார்ட்மெண்ட்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஒரு பக்கம் செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி பூம், எலக்ட்ரானிக்ஸ் நிறைய டெவலப்மெண்ட் வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ கரண்ட் சினாரியோ பார்த்தா லே ஆஃப்ஸு, ஏஐ ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு இருக்கிறது. எனக்கு டெக்னாலஜிக்கல் ஃபீல்டில் ஹோப் எப்படி இருக்கும்னு கேட்கணுன்னு தோணுச்சு சார்.
செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரீஸில் இப்போ இந்தியாவில் வந்து நிறைய எல்லாருக்கும் அவேர்னஸ் வந்திருக்கு. ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரீஸ் மட்டும் அதில் நிறைய எம்பெடடுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் சைடு, எம்பெடட் சைடும் போகலாம், விஎல்எஸ்ஐ சைடும் போகலாம். இல்லைன்னா கம்யூனிகேஷன் சைடு, ஏன்னா இசி படிக்கிறப்ப கம்யூனிகேஷனும் சேர்த்து படிப்பீங்க, கம்யூனிகேஷன் சைடு ஃபீல்டுக்கும் போகலாம். என்னை பொறுத்தளவில் கோர் இன்ஜினியரிங்கில் நல்லா படிச்சிங்கன்னா கண்டிப்பாக பிளேஸ்மெண்ட்ஸ் கிடைக்கும்.
நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களது இன்ஜினியரிங் கவுன்சிலிங் குறித்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொண்டனர்.
என் பேர் அக்ஷயா, நான் தாம்பரம்லேருந்து வரேன். இந்த மாதிரி வந்து கவுன்சிலிங் நடக்குதுன்னு எங்களுக்கு வந்து யூடியூப் சேனலில் தான் தெரிஞ்சுது. இது வந்து தினமலரும் சிஐடியும் சேர்ந்து பண்ணுற ஒரு கவுன்சிலிங் கைடன்ஸ் மாதிரி. இது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நிறையா தெரியாத டவுட்ஸை வந்து இங்கே ரொம்ப பொறுமையாக கிளாரிஃபை பண்ணாங்க. இதில் வந்து இது மூலியமாக நாங்கள் வந்து இன்ஜினியரிங்கில் வந்து எப்படியெல்லாம் நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கலாங்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சுது. கவுன்சிலிங்கில் நம்ம எப்படி கரெக்டாக எல்லாமே பண்ணணுங்கிறத வந்து ரொம்ப கிளியராக சொன்னாங்க. எங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
ப்ரோக்ராம் நல்லா இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுங்க. நல்லா கவுன்சிலிங் ப்ரொசீஜர்லாம் எப்படி என்னன்றது நல்லா டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அப்புறம் காலேஜஸில் போய் என்னென்ன நம்ம லேர்ன் பண்ணிக்கணும் எல்லாம் பற்றி நல்லா கிளியராக சொன்னாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
தினமலரும் சிஐடியும் சேர்ந்து கவுன்சிலிங் நடத்துகிறாங்கன்னு எனக்கு தெரிய வந்துச்சு நியூஸ் மூலமாக. அதை பார்த்து நான் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தனால வந்தேன். எனக்கு ஏற்கனவே சின்ன சின்ன டவுட்ஸ்லாம் இருந்துச்சு. இப்போ இந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணோடனே எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு, நல்லா இருந்துச்சு.
இங்கே வந்து சரி சும்மா வரலாம், என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்தப்போ இவங்க இவ்வளோ விஷயம் இந்த இந்த இவ்வளோ கிளியராக கிளியர் கட்டாக இதுதான் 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 இங்கே இருக்குது, உங்களுக்கு இதுதான் வேணும், நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத தெளிவாக சொல்லும்போது it's like லட்டு எடுத்து கையில் கொடுத்த மாதிரி ஒரு சூப்பர் ஃபீல். அது நல்லா இருந்துச்சு. இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும், அவங்க சொன்ன மாதிரி இந்த இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு தூண்டுதல் உள்ள லைட்டாக வந்த ஒரு ஃபீலிங். அப்புறம் பெருசாக என்ன சொல்ற, எல்லாருமே அவங்களோட இன்புட் வந்து சூப்பராக இருந்துச்சு. அவங்க ஸ்பீக்கர்ஸ் கொடுத்த எல்லா இன்புட்டுமே சூப்பராக இருந்துச்சு. அந்த என்ட்ரன்ஸ் கிளியர் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணுன்றதும் கொஞ்சம் தெரிஞ்சுது. Thank you.